வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்க. SriRamakrishnar. சுகபோக நாட்டம் தனியாவிட்டால் வைராக்கியம் தோன்றாது. குழந்தைக்கு மிட்டாயும் பொம்மையும் கொடுத்து தாயை மறக்கும்படி செய்யலாம். அதன் மீது ஆர்வம் இருக்கும் வரை அந்த குழந்தை தாயை தேடாது. சச்சிதானந்தம்தான் குரு. குரு வடிவில் ஒரு மனிதர் உன் மனதில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவாரானால் சச்சிதானந்தமே அந்த வடிவில் வந்திருக்கிறார் என்று அறிந்து கொள். குரு ஒரு நண்பனைப் போல கையை பிடித்து அழைத்து செல்கிறார். இறைக்காட்சிக்கு பிறகு குரு சீடன் உறவு இருக்காது. குழந்தை ஊதலை ஊதிக்கொண்டு விளையாடும் வரை தாய் தன் வேலைகளை செய்து கொண்டிருப்பாள். ஊதலில் சலிப்பு தட்டி அதை தூர எறிந்துவிட்டு அம்மா என்று உரக்க கத்தி அழும்போது தாய் வீட்டு வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு ஓடி வருகிறாள். அதேபோல் உலக விவகாரங்களில் சலிப்பு தட்டி இறைவனை காண ஏங்கி அழும்போது அவர் ஓடி வருகிறார். நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இருந்தால் இறைவனை காணலாம். அனுமானுக்கு ராமநாமத்தில் நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையின் வலிமையினால் அவர் கடலை தாண்டினார். ஆனால் ராமனுக்கு பாலம் கட்டித்தான் கடலை கடக்க வேண்டி இருந்தது. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.